தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குநர்கள் பட்டியலில் தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்திருப்பவர்தான் இயக்குனர் bala. சேது, பிதாமகன், தாரத்தப்பட்டை, பரதேசி என பல வெற்றி படங்களை வழங்கியவர். இவரது படங்கள் வியாபார ரீதியாக வெற்றி பெறவில்லை என்றாலும் நிச்சயம் ஏதேனும் ஒரு விருதை பெற்றுவிடும். அந்த அளவிற்கு நடிகர்களை வேலை வாங்குவார். அதே போல் suriya, விக்ரம் போன்ற நடிகர்களுக்கு இவரது படமே மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு bala இயக்கத்தில் வெளியாகி வெற்றி பெற்ற படம் தான் avan ivan. படத்தில் aarya மற்றும் vishal இணைந்து நடித்திருந்தனர். ஆனால் முதலில் இந்த படத்தில் நடிக்க இருந்தது வேறு சில நடிகர்கள் என தற்பொழுது செய்திகள் வெளியாகியுள்ளது. avan ivan படத்தின் கதையை எழுதி முடித்த bala முதலில் karthi suriya அல்லது jiiva jithan ramesh ஆகியோரை தான் நடிக்க வைக்க முயற்சி செய்துள்ளார். ஆனால் இவர்களால் இந்த படத்தில் நடிக்க முடியாமல் போகவே இறுதியாக இந்த வாய்ப்பு vishal aaryaவை தேடி சென்றுள்ளது. ஒருவேளை bala நினைத்தது போல் suriya karthi அல்லது jiiva jithan ramesh இந்த படத்தில் நடித்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் என்பது உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.